அகலகில்லேன் இறையுமென்னு அலமேல் மங்கை உரை மார்வா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரிலமரமுனை கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியேன் உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. ராமானுஜர் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலின் நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டார். பின்னர் அங்கு திருவிழாக்கள், பூஜைகள் சீராக குறித்த நேரத்தில் நடந்தன. அவர் நந்தவனத்தையும் சீராக்கி அவற்றையும் சரி செய்தார். ஆகவே நந்தவனத்தில் பூக்கள் பூத்து குலுங்கின. அங்கு ஸ்தானிகர் என்பவர் ஒருவர் இருந்தார். ராமானுஜர் இந்த நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்ட பின் அவருக்கு மரியாதை இல்லாமல் போய்விட்டது. ஆகவே அவர், இவரால் தான் நமது மரியாதை சென்று விட்டது, ஆகவே இவரை கொலை செய்து விடலாம் என்று முடிவு செய்தார். ராமானுஜர் தினமும் 7 வீடுகளில் பிட்சை எடுத்து தான் சாப்பிடுவார். அந்த பிட்சை எடுக்கும் வீடுகளில் ஒருவருடைய தலைவரை அந்த ஸ்தானிகர் பணம் கொடுத்து வாங்கிவிட்டார். நீ உன் மனைவியிடம் சொல்லி நாளை ராமானுஜருக்கு அன்னம் இடும் பொழுது விஷத்தை கலந்து கொடுக்க சொல்லி என்றார். அவரும் தம் மனைவியிடம் நாளை ராமானுஜருக்கு அன்னம் இடும்போது விஷம் கலந்து கொடு என்றார். ஐயோ, இது ரொம்ப பாவமாச்சுங்களே, நம்ம 7 தலைமுறைக்கும் இந்த பாவம் விடாதே என்றார். ஆனால் அவர் கேட்கவில்லை. அவர் மனைவியை அடித்து உதைத்து நாளைக்கு நீ விஷம் கொடுத்த அன்னத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். மறுநாள் ராமானுஜர் அவர் வீட்டின் முன் வரும்பொழுது இந்த பெண்மணி அழுது கொண்டே விஷம் கலந்த அன்னத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். அதை அவர் பிச்சை பாத்திரத்தில் போடாமல் கீழே வைத்துவிட்டு அவரை வணங்கி அழுது கொண்டே வீட்டுக்குள் சென்று விட்டார். இதை மனக்கண் முன்னால் பார்த்த ராமானுஜர் ஏதோ இதில் சூது இருக்கிறதை நினைத்து அந்த அன்னத்தை நேராக கொண்டு காவிரி ஆற்றில் கொட்டிவிட்டார். அந்த விஷம் வைத்த விவரம் அவருக்கு தெரிய வந்தது. மக்கள் இவ்வளவு மன ஆழ்க்குடன் இருக்கிறார்களே என்று நினைத்து அவர் உண்ணாவிரதம் இருக்கத் தொடங்கினார். அவர் ஏன் உண்ணாவிரதம் இருக்கிறார் என்று யாருக்குமே தெரியவில்லை. ஒரு மாதம் கடந்து விட்டது. உடல் தளர்ந்து விட்டது. இதை கேட்ட திருக்கோஷ்டி நம்பிகள் அவரை பார்க்க ஓடோடி வந்தார். திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வரும் விவரத்தை தெரிந்து கொண்ட ராமானுஜர் அவரை வரவேற்க காவிரி கரைக்கு சென்றார். அப்பொழுது கோடை காலமாதலால் காவிரியில் தண்ணீர் அவ்வளவாக ஓடவில்லை, மணல் நிறைய இருந்தது. அவர் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வந்தவுடன் அவர் நெடுஞ்சடையாக அந்த மணலில் விழுந்து சேவித்தார். அப்பொழுது கடுமையான வெயில். அங்கு நின்றிருந்த சீடர்களுக்கு வெயிலில் கால் கொப்பளித்து விட்டது. அவர் சேவித்துக் கொண்டே இருந்தார். திருக்கோஷ்டி நம்பிகள் எழுந்திருக்கவே சொல்லவில்லை. ராமானுஜரின் சீடரான ஒருவர், அவர் பேர் கிடாம்பி ஆச்சான். அவர் திருக்கோட்டை நம்பி பார்த்து, உங்களுக்கு மனசில் இரக்கமே இல்லையா, இப்படி சேவிச்சுட்டே இருக்காரு, வெயில் வேறு அடிக்கிறத அப்படின்னு சொன்னார். அதுக்கு திருக்கோட்டை நம்பிகள் சிரித்து கொண்டே சும்மா இருந்துட்டார். உடனே கிடாச்சி நம்பிகள் பூமாலை போன்ற ராமானுஜரின் உடல் வாடுகிறது என்று அவரும் கீழே படுத்துக்கொண்டு ராமானுஜரை அவர் மேல் சாத்தி கொண்டார். உடனே ராமானுஜரை எழுந்திருக்க வைத்து கட்டிப்பிடித்துக் கொண்டார் திருக்கோஷ்டியூர் நம்பிகள். ராமானுஜரிடம், நாளை முதல் நீ பிட்சைக்கு செல்ல வேண்டாம், இந்த கிடாம்பி ஆச்சானை உனக்கு தழுகை செய்து போடுவார் என்று கூறினார். மகிழ்ச்சியில் கிடாம்பி ஆச்சான் துள்ளி குதித்தார். ஸ்ரீரங்கநாதர் கோவிலின் பழைய நிர்வாகி ஒருவர் ராமானுஜரின் புகழைக் கண்டு மனம் பூணுகினார். அவரை கொலை செய்ய திட்டமிட்டார். அங்கு கோவிலில் கைங்கரியம் செய்யும் சிலரை கைக்குள் போட்டுக்கொண்டு தீர்த்த பிரசாதத்தில் விஷத்தை கலந்து விட்டார். எப்பொழுதுமே ராமானுஜர் காலையில் ரங்கனை சேவித்து விட்டுதான் மற்ற வேலைகளை தொடங்குவார். அவர்கள் காலையில் பாடினேன் பாடி வருந்தேன் மனத்தால் பெருந்துயிரிடம் பெயல் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவையே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஒரு பொருளால் உருவனம் பெரும்பதந்தெறிந்து நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று பாடிக்கொண்டே வந்து ரங்கனை சேவித்தார். பின் அவருக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. அதை பருகினார். இப்போது அந்த விஷயத்தை கொடுத்தவன் அந்த நிர்வாகிகிட்ட என்ன சொல்லியிருந்தான்னா, அவர் தீர்த்தம் குடித்தவொடனே அவளை மூளை குழம்ப ஆரம்பிக்கும், அவரால் சரியாக நடக்க முடியாது, அவர் ராத்திரிக்குள்ளே இறந்து விடுவார் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அந்த நிர்வாகி பின்னாலேயே போனான். அவருக்கு ஒன்றுமே ஆகலை. நேராக அவரும் மடத்துக்கு போயிட்டார். இவர் நிர்வாகி நேராக வீட்டுக்கு போயிட்டார். சரி, இரவுக்குள்ளே இறந்து விடுவார்ல அப்படின்னு நினைத்து கொண்டார். இரவுக்கு முன்னால் போய் பார்த்தார். ராமானுஜர் ஒன்றுமே செய்யவில்லை. அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
இவர் வீட்டுக்கு வந்து தூக்கமே இல்லாமல் தவிக்கிறார். காத்தால் முதல் வேலையாக ஓடி போய் மடத்தில் பார்க்குறார். ராமானுஜர் உட்கார்ந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கார். உடனே ஐயோ, இவர் தெய்வ பிறகு போல இருக்கே அப்படின்னு நினச்சி ஓட ஓடி அவர் காலில் விழுந்து கதறி மன்னிப்பு கேட்கிறார். அதுக்கு ராமானுஜர், இது சாதாரண விஷயந்தானே, மனுஷனுக்கு வர்றது பொறாமல் சகஜம்தானே, நான் மன்னிச்சிட்டேன், வேண்டாம் நீ இங்கேயே கூட வேலை செய் அப்படின்னு சொன்னார். அவருடைய பெருந்தன்மையை பார்த்து அப்படியே அவர் கண்ணீர் விட்டு அழுதார். அதுபோல் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் மக்களை மன்னிக்கிற தன்மையை கொண்டு வந்தால் தான் நம்ம ராமானுஜர் தாசன்னு சொல்லிக்க முடியும். வரரங்கர் என்பவர் ஸ்ரீரங்க பெருமாள் கோயில் அரையர். அவர் தினம் என்ன செய்வார்னா, ஸ்ரீரங்க பெருமாள் முன்னால் நின்று பாட்டு பாடி அபிநயம் பிடிச்சிருந்து அதுக்கேற்ற மாதிரி ஆடுவார். அவர் பாடி பாடி தொண்டை வறண்டு போகுமேன்னு ராமானுஜர் தினமும் அவருக்கு பால் கொண்டு கொடுப்பார் குடிக்கிறதுக்கு. அவர் காலை தொடமையில் வச்சுருந்து மெதுவாக அப்படியே பிடிச்சிடுவார். ஏன்னா அவருக்கு ஆடி ஆடி கால் வலிக்கும் இல்லையா, அதனால் அவரையும் இவர் குருவாக கொண்டிருந்தார். குருவே பரபிரம்மம், குருவை நாம் தஞ்சமடைய வேண்டும். இந்த சம்சார சாகரத்தை கடக்க தோணி போன்றவர் குருவே. ஆகவே குருவை விட சிறந்தவர் யாருமில்லை என்று ஸ்ரீ வரரங்கர் ராமானுஜருக்கு உபதேசித்தார். இதை கேட்ட ராமானுஜர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த உபதேசத்தை பற்றி அவர் எழுதிய கத்தியத்ரயம் என்ற நூலை விவரமாக சொல்லியிருக்கார். அதனால்தான் ராமானுஜருக்கு ஸ்ரீ அரங்கநகரப்பன்னு ஒரு பேர் இருக்குது. ஆளவந்தாருக்கு ஸ்ரீ திருக்கச்சி நம்பிகள், ஸ்ரீ பெரிய நம்பிகள், ஸ்ரீ திருக்கோட்டியூர் நம்பிகள், ஸ்ரீ மாலாதாரர், ஸ்ரீ வரரங்கர் என்று 5 சீடர்கள் இருந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு விஷயங்களை குறித்து உபதேசம் செய்திருந்தார் ஆளவந்தார். இந்த அனைவரிடமும் உபதேசங்களை பெற்றார் ராமானுஜர். அதனால் ஆளவந்தாருக்கு தெரிய வந்த விஷயங்கள் எல்லாமே ராமானுஜருக்கும் தெரியும். அதனால்தான் வைஷ்ணவர்கள் ராமானுஜரை உபய விபூதிபதி என்று அழைக்கிறார்கள். அப்படி என்றால் இம்மைக்கும் மறுமைக்கும் இவரே புகலிடம் என்பது அர்த்தம். ராமானுஜரின் புகழை பற்றி அடுத்த வெளியிலும் காண்போம்.
இந்த சேனலில் ராமானுஜ வைபவம், 4000 திவ்ய பிரபந்தங்களின் பொருள் விளக்கங்கள், நிறைய ஸ்லோகங்களுக்கு அர்த்தங்களும் போட்டிருக்கோம். பெருமாளை சேவிக்கும்போது அர்த்தத்தோடு சேவித்த பெருமாள் மனசுக்குள்ளேயே வந்து லயிப்பார். அதனால் நீங்கள் இந்த சேனலை பார்த்து பயன்பெறுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கலியுகத்தில் பெருமாளை சேவிக்கிறது தான், அவர் நாமத்தை சொல்கிறது ஒன்று தான் நம்ம ஓய்வுக்கு வழிவகுக்கும். ஆகவே நாம் இந்த ஆன்மீகத்தை வளர்க்கும் தொண்டை செய்வோம். உங்கள் ஆற்றுல குழந்தைங்களை பாடினா அண்ணா ஆட தெரிஞ்சா, டான்ஸ் ஆட தெரிஞ்சா, அப்புறம் வந்து வியாக்கியானம்லாம் பண்ணுவா பெருமாள் மேலேனா நீங்கள் அனுப்புங்க, நாங்கள் இந்த சேனலை போடுறோம். குழந்தைகளை நம்ம ஊக்குவிச்சாதான் நம்ம ஆன்மீகம் வளரும். ஆகவே நாம் இந்த ஆன்மீகத்தை வளர்ப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.